அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம லாஸ்ட்டாக இந்த வீடியோ பார்த்தோம்னா ஃபியல், ஃபியலை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஃபியலினுடைய அடையாளம். ரைட், முதல்ல உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஃபியலுக்குனே நம்ம ஒரு தனி சப்ஜெக்ட் படிக்க போகிறோம். அது என்னது? இல்மு சர்ஃப் இல்லையா? அதை நம்ம ஸ்டார்டிங் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு கிளாஸ் தான், ரெண்டு மூணு வீடியோஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு அதை பற்றின வெக்காபுலரி, அதில் உள்ள வார்த்தை பிரயோகங்கள் எப்படிலாம் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வார்த்தைகளை மட்டும் பார்த்துருக்கோம். சர்ஃப் வந்து இல்மு சர்ஃப்ங்கிறது எப்படி டிரைவ் ஆகும் அப்படிங்கிற ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டை வந்து பார்த்துருக்கோம். அதை தாண்டி நம்ம சர்ஃப்ல இன்னும் எதுவுமே பார்க்கல, நஹு தான் போயிட்டுருக்கு. இந்த நஹுல தான் நம்ம இஸ்முனா என்ன, ஃபியல்னா என்ன, ஹர்ஃப்னா என்னன்ற அண்டர்ஸ்டாண்டிங்கை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதன் அடிப்படையில் தான் இங்கே நம்ம அலாமத்துல் இஸ்ம், இஸ்ம வந்து எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம், ஐடென்டிஃபிகேஷன் எப்படிலாம் பண்ண முடியுன்றத அலாமத்துல் இஸ்ம், இஸ்முனுடைய அடையாளங்கள் அப்படின்னு பார்த்தோம். அதன் அடிப்படையில் ஃபியல்னா என்னன்னு பார்த்தோம். அது போல இப்போ ஃபியல்னுடைய அடையாளங்கள் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் லாஸ்ட் வீடியோலேருந்து. இப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஃபியல் அது வந்து ரொம்ப டீப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு ந எலாபரேட் சிலபஸை கொண்ட ஒரு சப்ஜெக்டாக இல்மு சர்ஃபில் படிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நகுல நூற்றுல ஒரே ஒரு பர்சன் தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி தான் இங்கே ஃபியலினுடைய அடையாளங்கள். ஓகேங்களா? ஸோ மொத்த ஃபியலுமே இங்கே அப்படியே கரைச்செல்லாம் குடிச்சிட முடியாது. ஸோ மொத்த ஃபியலுமே இங்கே நம்ம லேர்ன் பண்ண போகிறோம்லாம் கிடையாது. ஃபியல் ஜஸ்ட்டு ஒரு குரானை நம்ம ஓதும்போது ஒரு ஒரு வார்த்தை இஸ்மெல்லாம் எப்படி இருக்கும், ஒரு வார்த்தை ஃபியல்லாம் எப்படி இருக்கும்னு ஒரு ட்ரிக்கர், ஒரு தூண்டுதல் ஏற்படுத்துவதற்கான முயற்சி தான் இந்த அலாமத்துல் ஃபியலை பார்க்குறது. அலாமத்துல் ஹர்ஃபையும் பார்க்க போகிறோம். ஆல்தோ அது வந்து நகுல ஹிதாயத்து நகுல இதன் ஆர்டரில் தான் நமக்கு நகு ஆசிரியர் கொடுக்குறாங்க. அதுதான் முக்கிய பாயிண்ட். அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். மேலும் இந்த ஆர்டரில் போகும்போது மட்டும்தான் உங்களுக்கு சைமல்டேனியஸாக, அதாவது இது பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதே வேளையில் நம்ம ஃபியலையும் பார்த்துருக்கணும், இல்மு சர்ஃபையும் பார்க்கணும். ஸோ இப்போ ஒரு ஒரு வீடியோவில் ஒன்று ஒன்று பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம சைமல்டேனியஸாக கொடுக்க முடியாது. ஸோ இது கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அதை கொடுக்க முடியாது. இதை கொடுத்துட்டு ஒரு நாள் கிளாஸ் நகு, ஒரு நாள் கிளாஸ் சர்ஃப்னு கொடுக்குறோம் இல்லையா? அப்போ சர்ஃபை நம்ம ஆரம்பிக்கும் போது தான் அதை வந்து உங்களுக்கு ஃபியலுக்கான விஷயங்கள் வந்து ஃபீட் ஆகும். அதுக்கு முன்னாடி நகுவை பார்த்துட்டு இருக்கப்ப நகுவில் வந்து ஃபியல் நுழையுதுங்கும் போது அதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு வார்த்தையை நம்ம அடையாளமிட வேண்டும், அது இஸ்மா ஃபியலா ஹர்ஃபான்னு. அது வந்து நகுல பார்க்க வேண்டிய சப்ஜெக்ட். ஸோ மொத்த ஃபியலும் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்க வேண்டியது வந்து இல்மு சர்ஃபுடைய சப்ஜெக்ட். ஸோ ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி நம்ம போகணும், சைமல்டேனியஸாக போகணும் போது ஒரு வீடியோ இப்படி இருக்கும், ஒரு வீடியோ அப்படி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் வேர்பே ஸ்டார்ட் பண்ணலை, இல்மு சர்ஃபுக்கான வினைச்சொற்களை பார்க்கவே ஆரம்பிக்கலை. அதுக்கு முன்னாடியே வினைச்சொற்களுக்கான அடையாளங்களை நம்ம நகுல பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதை பார்த்துக்கிட்டே அது பார்க்கலாம், அல்லது அதை ஆரம்பிச்சுட்டு கூட இதை ஆரம்பிக்கலாம். இதை நம்ம உங்களுக்கு ஒரு பேக்கேஜா கொடுத்துட்டு நம்ம என்ன செய்ய போறோம், இல்மு சர்ஃபுக்கு போக போறோம். அப்போ இல்மு சர்ஃப்ல ஒரு வினைச்சொல் எப்படிலாம் இருக்கும், எப்படிலாம் ரியாக்ட் ஆகும், எப்படிலாம் சேஞ்ச் ஆகும், எப்படிலாம் டிரைவ் ஆகும், இது எல்லாத்தையும் இன்ஷால்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபியலு எப்படிலாம் இருக்கும், அதுக்கான அடையாளம் என்னன்னு ஜஸ்ட்டு சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அதான் நூத்துல ஒரு பர்சன்ட் தான் இது வந்து உங்களுக்கு நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது அப்படிங்கிற தெளிவை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்ப்பா. இப்போ நீங்க புரிஞ்சுக்கோங்க, இதன் அடிப்படையிலேயே நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் இப்போ ஃபியல்னா இப்படிதான் இருக்கும்னு முழுசாலாம் இங்க வந்து என்ன செஞ்சிட முடியாது, உங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணிட முடியாது. அது உங்களுக்கு பண்ணுனா பண்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்க இப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபியலுக்கான இந்த இந்த அடையாளம்லாம் இருக்கு, இதை வந்து நம்ம நகுல பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் உங்க உள்ளத்துல ஏத்துக்கணும். அதுக்கான அடையாளங்களை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வீடியோல பார்த்துருக்கோம். ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துடலாம். அதை கொடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட் அடுத்ததுக்கு மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம்? நம்ம இஸ்மை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தோம்? ஒரு இஸ்மை பற்றி செய்தி அறிவிக்கும் ஒரு வார்த்தை வரும், அதுக்கப்புறம் வர வார்த்தை முன்னால் உள்ள வார்த்தையை பத்தி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். அப்ப முன்னால் உள்ள வார்த்தை வந்து இஸ்ம்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னோம். அதே போல ஃபியலுக்கு கம்பேரிட்டிவா நம்ம பார்த்துக்குவோம், கம்பேரிட்டிவா புரிஞ்சுக்கோங்க, இஸ்முடைய அடையாளத்தையும் ஃபியலுடைய அடையாளத்தையும் கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்கன்ற அடிப்படையில நான் இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை சொன்னேன். எப்படி ஃபியல் மூலம் செய்தி உருவாகும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஃபியல் மூலம் செய்தி உருவாகும் அப்படின்னு பார்த்தோம். இஸ்மை பற்றி செய்தி அறிவிக்கும். இங்க ஃபியல், ஒரு ஃபியல் வந்துருச்சுன்னா, ஒரு சென்டென்ஸோட ஸ்டார்டிங்ல ஒரு வினை வந்துச்சுன்னா அந்த வினை என்ன செய்யும்? செய்தியை உருவாக்கிட்டே போகும். ஃபார் எக்ஸாம்பிள், உதவி செய்தான். யார் உதவி செஞ்சா, யாருக்கு உதவி செஞ்சா, எதை கொண்டு உதவி செஞ்சாங்க, எந்த இடத்துல வச்சு உதவி செஞ்சாங்கன்னு நீண்டுகிட்டே போகும், ஒரு செய்தியை உருவாக்கிக்கிட்டே போகும். அதுதான் ஃபியலோடைய வேலை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நீங்க அண்டர்ஸ்டாண்ட். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையில சுக்கூன், எண்டுல சுக்கூன் இருக்கு. அந்த சுக்கூனுக்கு அந்த வார்த்தைக்கு முன்னாடி லாம் ஃபத்தகு போட்டு மீம் சுக்கூன் போட்டு லம்முன்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த லம்முன்னு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ள வார்த்தை என்னதுதான்? ஃபியல் தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு வார்த்தை ஒரு வார்த்தைக்கு முன்னாடி லம், லாம் ஃபத்தஹுல்ல மீம் சுக்குன் லம் அப்படின்ற வார்த்தை இடம்பெற்றிருந்துச்சுன்னா அதுக்கு அப்புறம் உள்ள வார்த்தை ஃபியலா தான் இருக்கும். அந்த ஃபியலுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கும்? சுக்குன் செய்யப்பட்டிருக்கும். அதுதான் ஜஸ்மு. இந்த இடத்துல ஜஸ்முன்னு சொல்றது வந்து யாராபுடைய அடிப்படை, அதாவது கிராமட்டிக்கல் கேட்டகரி, இலக்கண ரீதியான வார்த்தை வந்து ஜஸ்முன்னு சொல்லுவோம். அதனுடைய அடையாளம் ஹரக்கத் ரீதியா சொன்னோம்னா சுக்குன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு வார்த்தையில சுக்குன்னு இருக்கு, அதுக்கு முன்னாடி லாம் ஃபத்தகுல்ல மீம் சுக்குன் இம்முன்னு லம், அந்த லம்மு சொல்றேன். நீங்க தம்மா சொல்லுவோம்ல, அந்த லம்மான்னு புரிஞ்சுக்க கூடாது. இந்த லம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ள வார்த்தையானது ஃபியாலாகத்தான் இருக்கும். எக்ஸாம்பிள் லம் எலித் வலம் யூலத். பார்த்துக்கோங்க, உங்களுக்கு குரானை எடுத்து பார்த்தா தெரியும். நம்ம மேலும் நம்ம குரானை கொண்டு பயிற்சி கொடுக்கும் போதும் நான் உங்களுக்கு இதை வந்து தெளிவுபடுத்துவேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ வந்து ஜஸ்மும் ஃபியல்னுடைய ஒரு அடையாளம், ரைட்? அடுத்தது சௌஃப. சௌஃபன்னு ஒரு வார்த்தை வருது, அதுக்கு அப்புறம் உள்ள வார்த்தை ஃபியல் தான். கல்லா சௌஃப தாளமுன், அப்ப தாளமுன்கிற வார்த்தை ஃபியல் தான். அடுத்து ச, சன்ற வார்த்தை எதனுடைய ஆரம்பத்துல ஒரு வார்த்தைக்கு முன்னாடி சேர்ந்துருக்கும், அப்போ அந்த வார்த்தை என்னதுதான்? ஃபியல் தான். ச யஅலமூன், கல்லா சயஅலமூன் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த யஅலமூன்ற வார்த்தை ஃபியல் தான் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து ஒரு வார்த்தை கத்துன்னு வருது, அப்ப கத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். ஏன்னா எந்த ஒரு வார்த்தைக்கு முன்னாடி கத்துன்னு வருதோ அந்த வார்த்தை ஃபியல் தான். எங்க நீங்க குரான்ல கத்து பார்த்தாலும் அதற்கு அப்புறம் உள்ள வார்த்தை ஃபியல் தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களை தான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க முடியும். ஃபியலை பத்தி நம்ம டீப்பா படிக்க வேண்டியது இருக்கு. இதுதான் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொன்னோம். அடுத்தது மாலி முலாரி அம்ரு நஹி, இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் அண்ட் வந்து கட்டளை வாக்கியம், இது எல்லாமே ஃபியலுக்கு மாறி மாறி ஒரு ஃபியல்ல வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ என்ன இங்க பார்க்க போறோம், நெக்ஸ்ட் இந்த வீடியோல என்ன ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதாவது லமீர்களும் ஃபியல்களில் சேரும், ரைட்டுங்களா? லமீர்களும் ஃபியல்களில் சேரும் அப்படின்னா என்னன்னா, லமீர் அப்படின்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த லமீர்னா என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. லமீர் அப்படின்னா ப்ரனவுன் அப்படின்றத நான் உங்களுக்கு இல்மு சர்ஃப்ல விளக்கியிருப்பேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இஸ்முடைய இங்கிலீஷ்ல எட்டு வகை ஸ்பீச்சில் ப்ரனவுன் ஒன்று. அப்போ ப்ரனவுனுக்கு என்ன அரபிலன்னா லமாயிர் அப்படின்னு பார்த்தோம். அந்த லமாயிருடைய சிங்குலர் வார்த்தை தான் லமீர். லமீர்னா pronoun, he, she, it, they இதெல்லாம் நம்ம இங்கிலீஷ்ல பார்த்துருக்கோம் இல்லையா, அதே தான் அரபில ஹுவ, ஹுமா, ஹும், ஹிய, ஹுமா, ஹுன்னு இருக்கு. அந்த வார்த்தை இந்த ஃபியல்களுக்குள்ள இருக்கும். அதை இண்டிகேட் பண்றதுக்கு ஃபியல்கள்ல ஒரு சில அடையாளங்கள் இருக்கும், அதை நம்ம பார்க்கலாம். ஒரு ஃபியல் வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபியல் வார்த்தைக்குள்ள இன்டீரியராகவும் உள்ள ஒளிஞ்சிருக்கும் ஒரு லமீர்.
உதாரணத்துக்கு நசர்த்தூன்னு நீங்க எழுதிக்கோங்க. நசர்த்தூன்னு வச்சுக்கோங்களேன். நசர்த்து அப்படின்னு இருக்கும்போது அந்த நசர்த்து நான் உதவி செய்தேன்னு அர்த்தம். ஒரு ஃபியல் எடுத்துக்கிட்டோம். நசர்த்துனா நான் உதவி செய்தேன்னு அர்த்தம். அந்த தூ எதை தெரியுமா இண்டிகேட் பண்ணுது? நான் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. இந்த தூ அப்படிங்கிற இதுக்குள்ள என்ன ம லமீர் ஒளிஞ்சிருக்கும்? அன அப்படின்ற வார்த்தை ஒளிஞ்சிருக்கும். அந்த அண ஒளிஞ்சிருக்கிறதோடைய வெளிப்பாடு தான் இந்த தூ. நசர்த்து ஒரு ஃபியலை நசரை தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஃபியலை பாருங்க, நசர அப்படிங்கிறது தான் பேசிக் அடிப்படையான ஒருமையான ஃபியலு. அந்த நசரல வந்து நசர்த்து அப்படின்னு அந்த தூவை சேர்த்தாதான் நான் உதவி செய்தேன்னு வரும். வெறும் நசரன்னு போட்டோம்னா அவன் உதவி செய்தான்னு வரும். அப்போ நான் உதவி செய்தேன்னு மாத்தும் போது நசர்த்தூன்னு ஆக்கணும். அந்த தூ எதனுடைய வெளிப்பாடு? பிரணவுனுடைய வெளிப்பாடு. அதுக்குள்ள என்ன பிரணவன் ஒளிஞ்சிருக்கும்னா அனன்ற பிரணவன் ஒளிஞ்சிருக்கும். லமீர்னு பேர் அதுக்கு அரபியில. இந்த மாதிரி லமீர்களை இண்டி ஒரு ஃபியலு வினைச்சொல் தானே, அதுல அதுக்குள்ள எப்படி வந்து ஒரு பெயர் சொல் சேரும்னு உங்களுக்கு கேள்வி வரும். ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லமாயிர்கள் வந்து பெயர் சொல்ல சேரக்கூடியது, லமீர்கள் இஸ்முக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நம்ம திரும்ப படிக்க போறோம். சர்ஃபோட ஸ்டார்டிங்ல நீங்க லமீர் தான் படிக்க போறீங்க. அதனால நீங்க கன்ஃபியூஷன்லாம் பண்ணிக்க வேண்டாம். ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரு லமீர் என்பது பிரணவுன். பிரணவுன் அப்படிங்கிற லமீர் இருக்கு இல்லையா, அது இஸ்முக்கு தான் சொந்தம். ஆனா ஒரு லமீருடைய வெளிப்பாடு ஃபியல்கள்ல அந்த இம்பாக்டையும் ஏற்படுத்தும். ஃபியலுக்கும் லமீர் வந்து தேவைப்படும். லமீர் வந்து இஸ்மு தான், அப்ப இஸ்முல தான் வரணும். ஆனா இங்க ஃபியல்களுக்கும் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு புரிதல் மட்டும் உங்களுக்கு போதும். எப்படி வேணும் அப்படின்னா, நசரன்ற ஒரு ஃபியல்ல தூ அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துட்டோம்னா நான் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும். அதுதான் நசரவுடைய வார்த்தையில ஒரு லமீருக்கான அடையாளமா தூவை சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டை நீங்க இங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ இந்த தூ, நசர் தூ, நசர் தி, நசர்த்த அப்படின்லாம் வரும். அதெல்லாம் நீங்க இன்னும் படிக்கல. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு வேர்ப்ல வரும். அதெல்லாம் லமீர்களுடைய வெளிப்பாடு. ஸோ லமீர்கள் not only owned by இஸ்ம் but also owned by ஃபியல். அதாவது லமீர்கள் இஸ்முக்கு மட்டும் சொந்தம்ன்றது கிடையாது. சில வேளைகள் ஃபியல்களோட வகைகளை புரிந்து கொள்வதற்கும் நமக்கு லமீர் ஹெல்ப் பண்ணும். ஸோ லமீர்கள் ஃபியலுடைய ஒரு அடையாளத்துல உள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேயா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பாயிண்ட் அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, சுக்கூன் பெற்ற முஅன்னஸுடைய தாவும் ஃபியல்களில் சேரும் அப்படின்னு பார்க்குறோம். நாலாவது பாயிண்ட் இப்படி எழுதிக்கோங்க, லமீர்களும் ஃபியல்களில் சேரும், எக்ஸாம்பிள் நசர்த்து. அஞ்சாவது பாயிண்ட் இப்படி எழுதிக்கோங்க, சுக்கூன் பெற்ற முஅன்னஸுடைய தாவும் ஃபியல்களில் சேரும். அது என்ன சுக்கூன் பெற்ற முஅன்னஸுடைய தா அப்படின்னா என்ன அப்படின்னா, எப்படி ஒரு இஸ்முல ஆண்பால் பெண்பால்னு பார்த்தோமோ அதே போல ஒரு ஃபியல், ஒரு வினைச்சொல் ஆண்பாலா பெண்பாலான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு இல்மு சர்ஃபுடைய பாடத்தை ஆரம்பிக்கும் போதே பெண்பால் முஅன்னஸ் அப்படிங்கிறதுல சொன்னேன். அதே பாயிண்ட் தான் இங்க. அதாவது எப்படி வந்து ஒரு இஸ்முக்கு ஆண்பால் இருக்கோ அது போல பெண்பால் இருக்கு. அதே போல ஒரு ஃபியலுக்கும் ஆண்பாலும் இருக்கும் பெண்பாலும் இருக்கும். அப்படின்னா என்னன்னா, ஒரு செயலை செஞ்சது ஆணா இருந்தா ஆண்பால், ஒரு செயலை செஞ்சது பெண்ணா இருந்தா பெண்பால். ஓகேங்களா? அப்போ நசரன்னு போட்டோம்னா ஒரு ஆண் வந்து உதவி செஞ்சான்னு இருக்கும். இப்ப பெண்ணும் உதவி செய்யறான்னு சொன்னா நமக்கு அதுக்கு தனி வார்த்தை தேவை. அப்படி தனி வார்த்தை தேவைன்னா என்ன செய்யணும்னா வேற வேறு ஒரு வார்த்தை பிரயோகம் தேவை. அப்போ அந்த நசரன்ற வார்த்தையில ஒரு தா போட்டு ஒரு புள்ளி சுக்கூன் செய்யப்பட்ட தா போட்டுட்டோம்னா அந்த நசரோட எண்டுல நசரத் அப்படின்னு போட்டுட்டோம்னா நமக்கு பெண்பால் கிடைச்சிரும். அவள் ஒரு பெண் உதவி செய்தாள்ன்றது கிடைச்சிரும். நசரனா அவன் ஒரு ஆண் உதவி செய்தான், நசரத் அப்படின்னா அவன் ஒரு பெண் உதவி செய்தாள். இந்த பெண்பாலுடைய அடையாளங்களும் ஃபியல்கள்ல ஒரு அடையாளமாகவே வகுக்கப்படுது ஸ்காலர்ஸ்னால. அப் ஓகேங்களா? எப்படி ஆண்பாலும் பெண்பாலும் இஸ்மில் இருக்கோ அதே போல் ஆண்பால் பெண்பால் ஃபியல்லையும் இருக்கும். அதற்கான அடையாளம் தான் சுக்கூன் செய்யப்பட்ட முஅன்னசுடைய தா. எல்லா வினை சொற்களுக்கும் ஆண்பாலும் இருக்கு பெண்பாலும் இருக்கு. அதற்கான அடையாளம் சுக்கூன் செய்யப்பட்ட முஅன்னசுடைய தா அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். இது வந்து இறந்த கால வினைக்கான அடையாளம். மத்த மத்ததுக்கெல்லாம் நிறைய நிறைய அடையாளம் இருக்கு. நான் ஜஸ்ட் சிம்பிளா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் போட்டு மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வார்த்தைகள் வந்து அதிகம், ஒவ்வொன்றையும் எக்ஸாம்பிளா இங்க விளக்க முடியாது. தனித்தனியா நம்ம ஒவ்வொன்றையும் படிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நான் ஒரு அடையாளத்தை ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாயிண்டா சொல்றேன்னா அந்த பாயிண்ட் தான் எல்லாத்துக்கும் பொருந்தணும் இல்லை. இது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த பாயிண்ட் என்னன்னா முக்கியம், இந்த வார்த்தைக்கு இது போல, இதே போல வேற வேற வார்த்தைக்கு வேற வேற பாயிண்ட் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரியிற வேண்டிய அவசியம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இஸ்முடைய அடையாளத்துல சிஃபத்து பார்த்தோம். அந்த சிஃபத்துல ஃபா இலுன் மஃபூலுன் ஃபார்மட் வச்சுதான் நிறைய வேர்ப்ஸ் வந்து கனெக்ட் ஆகி இஸ்மா மாறும். லாரிபுன் மலுரூபுன்னு சிஃபத்தா மாறும்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ இந்த லாரிபுன் மலுரூபுன் மட்டும்தான் ஃபார்மட்டா அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு உதாரணத்துக்கு அதை சொன்னேன். இது இல்லாம நிறைய ஃபார்மட்டு இஸ்மு ஃபாயிலுக்கும் இஸ்மு மஃபூலுக்கும் இருக்கு. அது ஃபாயிலுன் மஃபூலுன் ஃபார்மட்டை தாண்டி உள்ளது. அதை உங்களுக்கு பயிற்சியில கொடுத்துருப்பேன். எப்படி கொடுத்தேன்னா, முஸ்லிமுனும் சிஃபத்து தான், மொமீனும் சிஃபத்து தான் அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸோ முஃஇலுன் அப்படிங்கிற ஒரு ஃபார்மட்டும் சிஃபத்துக்கு சொந்தம். ஸோ ஃபார்மட் ஒன்று மட்டும் கிடையாது, நிறைய ஃபார்மட். ஒரே சட்டம் ஃபார்மட்டும் நிறையா இருக்கும், உதாரணங்களும் நிறைய இருக்குங்கிறத சொல்றதுக்காக இந்த பாயிண்ட்டை சொல்றேன். அதே போல லரபத் அப்படிங்கிறது not only இது மட்டும் பெண்பால் கிடையாது, நிறைய இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரிந்தாலும் ஓகே, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எங்களால் புரிஞ்சுக்க முடியுதுன்னாலும் மிகப்பெரிய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ அடிப்படையாக நம்ம ஃபியலோடைய அடையாளத்தை பார்க்கும்போது, ஒரு குரானை ஓதும்போது இந்த மாதிரி சுக்குன் செய்யப்பட்ட முஅன்னசுடைய தா எண்டில் வந்துச்சுன்னா அந்த வார்த்தை வந்து ஃபியல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இது கொடுத்துருக்கேன். இதே சுக்குன் செய்யப்படாமல் முஅன்னசுடைய தா வந்து நீட்டத்தா இல்லாமல் தாவுல் மர்புத்தா குண்டுத்தான்னு சொல்லக்கூடிய தா இருந்துச்சுன்னா அது இஸ்மு. நீட்டத்தா இருந்து சுக்குன் செய்யப்பட்டிருந்துச்சுன்னா அது ஃபியல். ஜஸ்ட் இதான் டிஃப்ரென்ஸு. இதை நீங்கள் போக போக தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கருக்காக இந்த பாயிண்ட்டை சொன்னேன். ஸோ நமக்கு கடல், நிறைய கடல் இருக்குது. ஏலேருந்து இசட் வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏ தான் கற்றுட்டு இருக்கீங்க. ஒரு ஏ எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்கு இப்படி ஒரு கோடு வரணும், இப்படி ஒரு கோடு வரணும், இப்படி ஒரு நடுவில் ஒரு கோடு வரணுன்றத மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஜெட்டு வரைக்கும் நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டும்தான், ஏ டு ஜெட் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஒரு குரானுக்குள்ள நம்ம முழுமையாக கிராமட்டிக்கலை ஓரளவு ஓரளவு அதுவுமே ஓரளவு அப்ளை பண்ண முடியும். ஏ டு ஜெட் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டா தான் குரானுக்குள்ள கிராமட்டிக்கல் கேட்டகரியை ஓரளவு அப்ளை பண்ண முடியும். இப்போ நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்கன்னா ஒரு ஏ எப்படி போடணுன்ற இடத்துல தான் நிற்கிறோம். மேபி மீ ஆல்சோ, இல்லைங்களா? அப்போ ஏக்கு இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, நடுவில் இப்படி ஒரு கோடு போட்டால் தான் ஏ அப்படிங்கிறது ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ இப்படி ஒரு கோடு இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வரணுங்கிற விஷயத்த மட்டும்தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் அடுத்த கோடு இன்னொரு கோடெல்லாம் நம்ம இன்னும் முடிக்கவே இல்லை. அப்போது ஜெட்டோடைய விஷயத்தை தெரிகிற வரைக்கும் நமக்கு ஒரு கடல் போல உள்ள இந்த அரபு இலக்கணம், அரபி language is very very rich லாங்குவேஜ்னு சொல்லி எல்லாரும் சொ எல்லா ஸ்காலர்ஸும் அந்த ஒப்பீனியனை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம இது வந்து கடலான ஒரு விஷயம், அதில் ஒரு துளி அளவு நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய முயற்சியில் அதுலேயும் ஒரு ஆட்டம் அளவு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஸோ எப்படி இஸ்ம்ல பெண்பால் தாவுல் மர்புத்தா போட்டு வருமோ அது போல் ஃபியல்லையும் நீட்டத்தா போட்டு சுக்குன்னு வந்துச்சுன்னா அது ஃபியல்னுடைய பெண்பாலுடைய அடையாளம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்டும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரியுதா? ஓகே, இந்த பாயிண்ட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஆறாவது பாயிண்ட் வந்து ஒரு ஃபியல்ல ரெண்டு நூன்னு இருக்கு. அந்த ரெண்டு நூனுக்கு தனி சட்டம் நீங்க ஃபியல்ல படிப்பீங்க படிப்பீங்க. அந்த நூனுக்கு பேரு சக்கீலா நூன், ஹஃபிஃபா நூன். அதாவது தாக்கீதுடைய இரண்டு நூன்கள் அப்படின்னு அதுக்கு பேர். தாக்கீதுனா ஒரு விஷயத்த ஆழமா உறுதியா சொல்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய நூன்கள்னு சொல்லுவாங்க. அது தனி சாப்டரு. இப்போ நீங்க ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரொம்ப விளக்கம் தேவையில்லை, ஒன்னே ஒன்று தான் புரிஞ்சுக்கணும். ஒரு வேர்பை, ஒரு செயலை, ஒரு ஆக்ஷனை, ஒரு வினைச்சொல்லை உறுதிப்படுத்தணும்னா அந்த எண்டில் ரெண்டு நூனை சேர்க்கணும். அந்த ரெண்டு நூனுக்கும் பேரு சகீலா நூன், ஹஃபிஃபா நூன். கனமான நூன், இலகுவான நூன் அப்படின்னு பேரு. அந்த கனமான நூன் ஷது செய்யப்பட்டிருக்கும், இலகுவான நூன் சுக்குன் செய்யப்பட்டிருக்கும், ஷத்தோட ஃபத்தஹா இருக்கும். இந்த ரெண்டு நூன்களும் ஒரு வார்த்தைக்கு பின்னாடி வந்துச்சுன்னா அந்த வார்த்தை என்னது, ஒரு ஃபியலாகத்தான் இருக்க முடியும். அவ்வளவுதான். நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது அது மட்டும்தான், வேற எதுவுமே வேணாம். இதுல வேற எதுவும் குழப்பிக்க வேணாம். ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையினுடைய எண்டில் ஷத்து செய்யப்பட்ட நூன், சுக்குன் செய்யப்பட்ட நூன் இருந்துச்சுன்னா அப்போ அந்த வார்த்தையோடைய ஸ்டார்டிங்கை பாருங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எண்டில் சுக்குன் செய்யப்பட்ட நூன் இருக்கணும், ஷத்து செய்யப்பட்ட நூன் இருக்கணும். அந்த வார்த்தையினுடைய ஆரம்பத்துல ஃபத்தகு செய்யப்பட்ட லாம் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த வார்த்தை ஃபியல் தான். ரைட்டா? வேற எதுவுமே நீங்க சொல்ல தேவையில்ல, யோசிக்க தேவையில்ல. அதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தையா இருக்கும். எக்ஸாம்பிள் பாருங்க, ல என்சுரன்ன, ல என்சுரன், நிச்சயமாகன்ற வார்த்தையை சேர்க்கணும். நிச்சயமாக ஒரு ஆண் உதவி செய்கிறான், உதவி செய்வான், அதுக்கு மீனிங். அவ்வளோதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கு மேல உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப டீப்பா படிக்க வேண்டியது. ஜஸ்ட் அ பேசிக் தான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. இது மட்டும் புரிந்து கொண்டாலே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் அடுத்த பாயிண்ட், ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு முன்னாடி இதன் கசர் செய்யப்பட்ட அலிஃபு, தாலு ஃபதஹ் செய்யப்பட்ட தாலு, நூனு சுக்குன் செய்யப்பட்ட நூனு, இதன் அப்படின்ற வார்த்தையை நீங்க குரான்ல நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இந்த இதன் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அந்த வார்த்தையானது ஃபியல். இதன் அப்படின்ற வார்த்தைக்கு அப்புறம் உள்ள வார்த்தை ஃபியலாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா இதன்ற வார்த்தை ஃபியலுக்கான அடையாளம். இதன்னா அந்த நேரத்தில், அப்போது அப்படின்ற மீனிங்ல இருக்கும். அதெல்லாம் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு அடுத்த பயிற்சியில நான் இன்ஷால்லா கொடுக்குறேன். கை கேஃபத் கேஃபத்தகுக்க யசுகுனி, கை இதற்காக வேண்டி, அதற்காக வேண்டின்னு ஒரு ரீசனுக்காக வரக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தை ஒரு வினைச்சொல்லுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒரு வினைச்சொல்லுக்கு முன்னாடி மட்டும்தான் வரும். இந்த வார்த்தை வந்துருச்சுனாலே அதுக்கப்புறம் உள்ள கூடி இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியலு தான். ஓகேங்களா? அப்புறம் லன், லாமு, ஃபத்தஹ் செய்யப்பட்ட லாமுன்னு சுக்குன் செய்யப்பட்ட நூன். இந்த லன் என்ற வார்த்தை ஒரு வார்த்தைக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு சொன்னா அந்த வார்த்தையானது ஃபியல் தான். அதாவது லன் அப்படின்ற வார்த்தைக்கு பிறகு இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அன் அலிஃபத்தஹ் அ நூன் சுக்குனின், அன் என்ற வார்த்தைக்கு பிறகு இருக்கக்கூடிய வார்த்தையானது ஃபியலாக இருப்பதற்கு மேக்சிமம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன் வந்து ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கு. அதுல வந்து ஃபியலுக்கு முன்னாடி வரக்கூடிய அன்னுன்னு இருக்கு. ஸோ ஃபியலுக்கான அடையாளங்கள்ல இந்த அன்னையும் நீங்க சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. ஓகேயா? ஸோ அது இல்லாத அன்னும் இருக்கு. அதனால இதை வந்து ஜஸ்ட் வந்து மேக்சிமம் வரும், மினிமம் வந்து வராமலும் இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில அன் அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா ஃபியலுக்கு முன்னாடி வரும். வேற ஒரு அன் இருக்கு, அது வேற வேற வார்த்தைக்காக வரும். ஆனா ஒரு வார்த்தைக்கு முன்னாடி ஒரு அன் இருந்துச்சுன்னா அந்த வார்த்தை ஃபியலாக இருப்பதற்கு ப்ரெடிக்ஷன் அதிகமா இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதையும் நான் வந்து இங்கே எழுதியிருக்கேன். இந்த அன், லன், கை, இதன், அப்புறம் ஃப, ஃபன்ற வார்த்தையும் ஃபியலுக்கு முன்னாடி மேக்ஸிமம் வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எந்த வார்த்தைக்கு முன்னாடி ஃப, அன், லன், கை, இதன், லம்மு, ச, சௌஃப, கத்து இப்படி போன்ற வார்த்தைகள் இருக்கோ அதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியலாக மேக்ஸிமம், அதிகபட்சம் இல்லை, மற்றதெல்லாமே வந்து கண்டிப்பாக ஃபியலாகத்தான் இருக்கும். இங்கே வந்து அன்னுக்கும் ஃபியலுக்கும் ஒரு சில விதிவிலக்கு இருக்கு, அதை மட்டும் தனியாக புரிஞ்சுக்கோங்க. மற்ற எல்லாம் கண்டிப்பாக ஃபியலுக்கு மட்டும்தான் வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? இதற்கான சில நுணுக்கங்கள் நிறைய இருக்கு. இந்தந்த அடையாளம், இந்தந்த வார்த்தை ஒரு வேர்புக்கான வார்த்தைப்பா அப்படின்ற அடையாளத்தை நீங்கள் குர்ஆன் ஓதும்போது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அலாமத்துல் இஸ்ம் பார்த்துட்டோம், அலாமத்துல் ஃபியல் பார்த்துட்டோம், அலாமத்துல் இஸ்ம்க்கான பயிற்சியையும் நம்ம பார்த்துருக்கோம் குர்ஆன் வச்சு. அதுபோல் இன்ஷா நெக்ஸ்ட் வீடியோவில் அலாமத்துல் ஃபியலுக்கான பயிற்சியை நம்ம குர்ஆனை வச்சு இன்ஷால்லா பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம துவா ஓதி ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். வாஹித் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.